அனைவருக்கும் வணக்கம். இது A V Ideas Tamil guide for your home theatre. நம்ம சேனலை பொறுத்தவரை ஏவி ரிசீவர் சம்மந்தமாகவும் ஸ்பீக்கர் செட்டிங் சம்மந்தமாகவும் நிறையா வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலுக்குள்ளே வரீங்கன்னா நம்ம சேனலில் இருக்க வீடியோஸ் எல்லாம் போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஓகே ரைட், இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவோட டாபிக் என்னங்கிறத நம்ம தம்ப்நெயில் வச்சே முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, ஹோம் தேட்டர் பரிதாபங்கள்னு பேர் வச்சுருக்கோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனல்ஸில் நிறையா செட்டிங்ஸ் வீடியோ அந்த மாதிரி போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணி டவுட் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நம்ம அவங்களுக்கு இன்புட் கொடுக்குறக்கோசரம் அவங்க ரூம் சைஸ் என்ன, என்ன ஆம்ப் வாங்கியிருக்கீங்க, என்ன ஸ்பீக்கர் வாங்கியிருக்கீங்கன்னு போது அவங்க சொல்கிற விஷயம் நம்மளுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்கும். எப்படின்னா, அவங்க ஒரு பட்ஜெட் சொல்லிவிட்டு கடைக்கு போகிறாங்க. அந்த அவங்க சொன்ன பட்ஜெட்டுக்குன்னு ஒரு பேக்கேஜை கொடுத்துட்றாங்க. பட் கொடுக்கக்கூடிய டீலர்ஸை பொறுத்தவரை அவங்க ரூமுக்கு அது செட் ஆகுமா ஆகாதா அந்த மாதிரி எதுவுமே அனலைஸ் பண்ணாமல் கொடுக்கறனால அந்த கஸ்டமருக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லாமல் போயிடுது ஹோம் தேட்டரில். பட் நம்மளை பொறுத்தவரை நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரஸ்டபுளாக இருக்கோங்கிறதுக்கு நிறைய பேருக்கு தெரியும். அந்த விதத்தில் இப்போ எங்கள்கிட்ட என்கொயரி வருதுன்னா, ஃபஸ்ட்டு அவங்க வந்து கஸ்டமர் அப்ரோச் பண்ணுறாங்கன்னா அவங்க என்ன சைஸ் ரூம்புன்னு கேட்டுட்டு, என்ன டைப் ஆஃப் கண்டென்ட் நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க, என்ன எத்தனை ரோ போட்டிருக்கீங்க, எவ்வளோ பேர் உட்காந்து பார்ப்பீங்க பார்த்துட்டு அந்த ரூமுக்கு என்ன வாட்ஸ் மேட்ச் ஆகுங்கிறத மெயினாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆம்பை செலக்ட் பண்ணி சொல்லுவோமே தவிர, அவங்க கொடுக்குற பட்ஜெட்டுக்கு ஒரு பேக்கேஜ் கொடுப்போம், இல்லை நம்மக்கிட்ட ஒரு ஆஃபரில் ஒரு பேக்கேஜ் இருக்குங்கிறக்கோசரம் அதை அப்படி கொடுக்கவே மாட்டோம். ஆஃபர் இருக்குனால ஒரு ரூமுக்கு மேட்ச் ஆகுமாங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஏன்னா நம்ம விற்கிறக்கோசரம் எப்படி வேணால் பண்ணிட்டு போயிடலாம். பட் ஒரு கஸ்டமர் வந்து ஹாப்பி ஆனால் தான் அது நம்மளுக்கு நாளைக்கு ரிட்டர்ன் வந்து நிறைய பிஸ்னஸை கொடுக்குங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வாங்கிட்டு போன கஸ்டமர் வந்து திருப்பி கூப்பிட்டு, சார் நீங்கள் கொடுத்தீங்க எங்களுக்கு எஃபெக்ட் வரல அப்படின்னு சொல்லி கூப்பிட்டா, நீங்கள் கொடுத்த பட்ஜெட்டுக்கு இவ்வளோ தான் வருங்கிற வார்த்தையை சொல்கிறாங்கன்ட்டு சிலர் சொல்கிறாங்க. அது உண்மையான விஷயங்க. ஏன்னா விற்கும் போது அவங்க விற்றுறாங்க, கடைசியில் பார்த்தா விற்று முடிச்சதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க, ஆமாங்க உங்கள் ரூமுக்கு நீங்கள் கொடுத்த காசுக்கு இவ்வளோ தான் வருங்கிற. நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு கஸ்டமர்கிட்ட இன்புட் வாங்கும்போதே சார் உங்கள் ரூமுக்கு இது செட் ஆகும் ஆகாது, இதோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறத கரெக்டாக சொல்லி நம்ம கொடுத்துட்டோன்னா அந்த கஸ்டமர் வந்து ஒரு டிசிஷன் எடுத்துருவார். வேணும் வேண்டாங்கிறத அவர் முடிவு பண்ணி எடுத்துக்கும் போது நம்மளை வந்து நாளைக்கு ஒரு ப்ளேம் பண்ணி சொல்ல வேண்டிய விஷயம் வராது. இப்போ இதில் என்ன ஆகுதுன்னா, ஒரு கஸ்டமர் வாங்கிட்டு போகிறாங்கன்னா பாவம் அவங்க கேட்க முடியாமல் ஃபீல் பண்ணும்போது அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்மளுக்கு கூப்பிட்டு அவங்க சொல்லும்போது, சார் அவங்கள நம்பி போனோம், பட் இந்த மாதிரி ஆயிடுச்சு என்ன பண்ணுறதுங்கிறத இது பண்ணலாம். பட் கஸ்டமரும் வந்து ஒரு பட்ஜெட் சொல்கிறாங்கங்கிறக்கோசரம் நம்ம அப்படி கொடுக்கறதில்ல. நம்மளை பொறுத்தவரை என்ன சொல்கிறோன்னா, அவர் சொல்கிற பட்ஜெட்டில் அந்த ரூமுக்கு பண்ண முடியும்னா முடியும்னு சொல்லிடுவோம், இல்லை முடியாதுன்னு சொல்லிடுவோம். அதே சமயம் இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்னங்கிறதையும் நம்ம சொல்கிறோம். எப்படின்னா, இப்போ ஒரு குறிப்பிட்ட பட்ஜெட் சொல்கிறாங்கன்னா, சார் நீங்கள் சொன்ன பட்ஜெட்டுக்குள்ளே ஃபுல் செட்டப் போக முடியாது, பட் நீங்கள் டேக் டைம் எடுத்துகிட்டு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு ஏவிஆரும் நல்லா ஃப்ரண்ட் ஸ்பீக்கரும் நான் கொடுத்துறேன் உங்கள் ரூமுக்கு செட் ஆகிற மாதிரி. அப்புறம் ஒரு டைம் எடுத்துகிட்டு நீங்கள் எப்போ முடியுமோ அப்போ ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு ப்ராடக்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. அப்போ பெஸ்ட்டான இது கிடைக்கும். பட் இப்போ வந்து நீங்கள் ஒரே இதில் எனக்கு ஃபுல் ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக உங்களுக்கு செட் ஆகாது, பார்க்க முடியாது. நாளைக்கு நீங்கள் ஒரு ப்ராடக்டை விற்கிறீங்கன்னா கண்டிப்பாக வாங்கினதுலேருந்து அது லாஸ்ட்டாக வரும். அந்த தப்பை மட்டும் பண்ணாதீங்கன்னு தான் நம்ம கைட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். என்னை பொறுத்தவரை ஹோம் தேட்டர் கேட்டகரியை நான் மூணு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கேட்டகரிங்கிறது சார் ஒரு சினிமாவை நான் சரௌண்ட் எஃபெக்டில் பார்க்கணுங்கிறது ஒரு கேட்டகரி. அது வந்து ஒரு பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஒரு எழுபதாயிரத்துலேருந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா வரை பண்ண முடியும். டிபெண்டிங்கான அந்த ரூம் சைஸை பொறுத்து அது மாறுபடும் பட்ஜெட்டு. ரெண்டாவது கேட்டகரி வந்து சார் எனக்கு ஒரு ஹோம் தேட்டர் வேணும், சினிமா தேட்டர் எஃபெக்டில் பார்க்கணுன்னு கேட்குறாங்கன்னா அதுக்கு ஒரு பட்ஜெட் இருக்குது. இல்லை சார் எனக்கு ரொம்ப ப்ரீமியமாக வேணும், சினிமா தேட்டரை விட எஃபெக்டாக வேணும்னு கேட்குறாங்கன்னா நல்லா பவர் ஆம்பு ப்ராசஸர் போட்டு பண்ணி தர முடியும். பட் அது வந்து அந்த ரூம் வந்து டெடிக்கேட்டட் ரூமாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் பவர் அண்ட் ப்ரீயை ப்ரிஃபர் பண்ணுவோம். லிவிங் ஹாலில் வந்து நிறைய பேர் வந்து போட்டுட்டு இந்த மாதிரி கேட்பாங்க, சார் லிவிங் ஹாலில் போட்டிருக்கோம் அப்படிங்கும்போது எஃபெக்ட் வந்து இவங்க மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாம் ஹை எண்டாக இருந்துட்டால் எஃபெக்ட் வந்துரும்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அப்படி கிடையாதுங்க. நீங்கள் எவ்வளோ லட்சம் போட்டு ஆம்பிளிஃபையர் வாங்கினாலும் சரி, ஸ்பீக்கர் வாங்கினாலும் சரி, நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டு தான் இங்கே முக்கியமான கேம் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ ஒரு பட்ஜெட் கம்மியில் வாங்கினாலும் சரி, பட்ஜெட் அதிகமாக வாங்கினாலும் சரி, நீங்கள் கொடுக்கக்கூடிய கண்டென்ட் வந்து குவாலிட்டியாக இருந்துட்டால் அது கண்டிப்பாக நல்லா இருக்கும். மெயினாக வந்து ரூமுக்கு வந்து ஏவிஆருக்கு ஸ்பீக்கர் மேட்சிங் என்னன்னு கேட்குறீங்க. ஏவிஆருக்கு ஸ்பீக்கர் மேட்சிங்கிறது கிடையாதுங்க. ஏன்னா ஸ்பீக்கர் மேட்சிங்கிறது எப்படின்னா, நான் வந்து ஒரு இது வந்து முடிவு பண்ணி உங்களுக்கு சொல்ல முடியாது, இந்த மாடலுக்கு இதுதான் நல்லாயிருக்கும்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒவ்வொருத்தரோட லிசனிங்கை பொறுத்து மாறுபடும். ஏன் சொல்கிறேன்னா ஸ்பீக்கர்ஸ் எல்லா இதுலேயும் வந்து ஒரே மாதிரி டொனாலிட்டியில் இருக்காது. ஏன்னா அதில் யூஸ் பண்ணியிருக்கிற டியூட்டர்ஸுங்கிறது டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டியூட்டர்ஸ் மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது. அதாவது பினாக்கிள் டியூட்டர் இருக்குது, சில்க் டோம் இருக்குது, நியோடியம் இருக்குது, ரிப்பன் டியூட்டருங்கிறாங்க, அப்புறம் ஹாரன் டியூட்டருங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய டைப் ஆஃப் டியூட்டர்ஸ் இருக்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதில் கேட்கும்போது உங்களுக்கு டோன் வந்து பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஒரு பிராண்டில் கேட்பாங்க, அதில் வந்து சார் எனக்கு கேட்ட காது வலிக்குதும்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற அவாய்ட் பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பல நாள் வச்சு கேட்க போகிறீங்கிற மோ இதில் தான் ஹோம் தேட்டர் வாங்குகிறோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இது வந்து டெமோ பார்க்குறக்கொசரம் நீங்கள் ஒரு ஒன் மந்த் டைம் எடுத்து எல்லா இடத்துலையும் போய் டெமோ பார்க்குறது தப்பு இல்லை. ஓகேங்களா? நம்மளுக்கு பிடிச்ச ப்ராடக்டை வாங்கணும். அதே சமயம் ஒருத்தர் வந்து டெக்னிக்கலாக பேசுகிறாரு, இவர் சொன்னால் கரெக்டாக இருக்கும்னு நினச்சிட்டு ரிசீவர் வாங்குறதும் தப்பு, ஒன்றுமே தெரியாமல் போய் வாங்குறதும் தப்பு. நம்ம வந்து நம்ம ரூமுக்கு என்ன இதுக்கு அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ரெண்டு மூணு ஒப்பீனியன் போய் கேட்டால் தான் உங்களுக்கு வந்து கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். இன்றைக்கி எந்த ஒரு ஃபீல்டு எடுத்துட்டாலும் நீங்கள் செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் போகாமல் டிசிஷனே எடுக்க முடியாது. ஓகேங்களா? அது வந்து ரொம்ப முக்கியமான இது. அதே மாதிரி என்றைக்கு மிஸ்கைட் பண்ணக்கூடாது கஸ்டமரை. ஓகேங்களா? ஒரு டீலர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இன்புட்டை வாங்கிட்டு அவங்களுக்கு என்ன செட் ஆகும் அப்படிங்கிறத காமிக்கணும். அதே மாதிரி டெமோ பார்க்க வராங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு அந்த கஸ்டமர் வந்து என்ன பார்க்க போகிறாங்க, அவங்க என்ன கான்செப்டில் போக போகிறாங்களோ அதுக்கு தகுந்த டெமோவை தான் நான் காமிப்பேன். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஹை எண்டு ஸ்பீக்கர்ஸ்லேயோ இல்லை கண்டென்ட் குவாலிட்டியானதையோ வச்சுட்டு நம்ம டெமோ காமிச்சிட்டோன்னா அவங்களுக்கு மைண்டில் வந்து அது செட் ஆயிரும். அவங்க வீட்டுக்கு போய் ஒரு ஓடிடியில் பார்க்குறாங்கன்னா அந்த ஓடிடியில் என்ன எஃபெக்ட் வருமோ அதுதான் வரும். அப்போ கூப்பிட்டு சொல்லுவாங்க, சார் உங்கள் வீட்டில் பார்க்கும்போது இருந்த எஃபெக்ட் எனக்கு இல்லைங்கும் போது அதுக்கப்புறம் நம்ம இல்லை சார் அது வந்து நாங்கள் ஆஃப்லைன் கண்டென்ட் போட்டோம், நீங்கள் மீடியா பிளேயர் வாங்கணும் இந்த மாதிரி வாங்கணும் போது அவர் சார் அதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பட்ஜெட் இல்லை சார், எனக்கு இது கேட்குறக்கே பிடிக்கலன்னுங்கிற வார்த்தையும் சொல்லுவாங்க. பட் அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அவங்க என்ன பார்க்க போகிறாங்கங்கிறத வச்சுட்டு அதுக்கு தகுந்த டெமோ காமிச்சோன்னா இங்கே பார்க்குறது அவங்க பார்க்குறது கிட்டத்தட்ட மேட்ச் ஆயிருங்கும் போது அவங்க டிசப்பாயின்மெண்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா இந்த ஃபீல்டை பொறுத்தவரை என்றைக்குமே மாற்றம் ஒன்றே மாறாது. நீங்கள் ஒரு ஒரு நாளும் வாங்கிட்டு போகிறவங்க எல்லாரும் அதை என்ஜாய் பண்ணுறாங்களான்னா அதில் எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு சதவீதம் தான் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்காங்க. மற்றவங்க வாங்கிட்டு போனதை என்ஜாய் பண்ணாமல் இதை விட இன்னும் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாங்கிற கான்செப்டில் நிறைய தேடிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை ஹோம் தேட்டர் வந்து ஒரு சாதா ஒரு அப்பார்ட்மெண்ட் டைப்பில் ஒரு பத்து பதினொன்று ரூம்பாக இருந்தாலும் சரி, இல்லை பதினாறுக்கு பத்து ரூம்பாக இருந்தாலும் சரி, அதுக்கு சேட்டலைட் பேக்கேஜே பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த வா வாட்ஸில் சேட்டலைட் பேக்கேஜ்லேயே டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் இது இருக்குது. அந்த மாதிரி பேக்கேஜ் போனீங்கன்னா வீட்டில் வந்து ஸ்பீக்கர்ஸ் பெரிய ஒரு இடத்த ஸ்பேஸை ஆக்குப்பை பண்ணாமல் நீட்டாக டீசெண்டான சவுண்ட் எஃபெக்டில் கேட்க முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செட்டிங்ஸும் பண்ணி கொடுத்துருக்கோம் கஸ்டமர்ஸு. நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒரு பட்ஜெட்டோடு வரீங்கன்னா அந்த பட்ஜெட்டில் முடியும்னா முடியும்னு சொல்கிறோம். அதே மாதிரி பட்ஜெட் அதிகமாக சொன்ன கஸ்டமரும் இருக்காங்க. சார் உங்கள் ரூமுக்கு இவ்வளோ பட்ஜெட் தேவையில்லைன்னு சொல்லி கம்மி பட்ஜெட்டில் பண்ணி கொடுத்த கஸ்டமர்ஸுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளை பொறுத்தவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் டிரான்ஸ்பரன்சியாக பண்ணுறோம். உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே வேணால் இருந்தாலும் நம்மக்கிட்ட பிஸ்னஸுக்கு நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். ஆனால் நாங்கள் சொல்கிற விஷயம் என்னென்னா, முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நியர்பை இருக்கிற டீலர் அப்ரோச் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். ஏன்னா நான் ப்ராடக்ட் கொடுக்கறதுலையோ வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறதுலையோ பிரச்சனை கிடையாது. பட் ஆஃப்டர் சேல்ஸுக்கு அப்புறம் ஒரு சர்வீஸ் வருது அப்படின்னாலும் நம்ம சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்றோம். பட் அது நியர்பையாக இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு கேலிப்ரேஷனோ இல்லை ஒரு சின்ன ஒரு உங்கள் இடத்துக்கே வந்து பண்ணக்கூடிய விஷயமா இருக்க பட்சத்தில் அது நியர்பை இருக்கிற டீலர்ஸாக இருந்தால் ஈஸியாக வந்து அந்த டைமில் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. பட் நம்ம லாங்கில் இருக்கிறனால அந்த டைமுக்கு வரணும், அது போக வந்துட்டு போகிற ட்ராவல் எக்ஸ்பென்ஸ் இதெல்லாம் வரும்போது உங்களுக்கு அது கொஞ்சம் பேர்டனாக வரும். அதனால தான் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, நான் கொடுக்கக்கூடிய ஸ்பீக்கர் பேக்கேஜும் அதே மாதிரி தான், ஏவிஆரும் அதே மாதிரி தான். முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுவோம். பட் ரொம்ப இதாக இருக்கிற பட்சத்தை நாங்கள் சொல்லுவோம், சார் இது நியர்பை இருக்கிற டீலர்கிட்டே வாங்கியிருக்கேன், ஏன்னா நான் இங்கேருந்து ஷிப்மெண்ட் பண்ணி வரும்போது ஆகக்கூடிய காஸ்ட்டுங்கிறது அதை விட அதிகமாக வருங்கிறனால நீங்கள் அங்கே நியர்பை இருக்கிற டீலர் அப்ரோச் பண்ணுங்கள். இல்லை அப்படி இல்லைன்னா எனக்கு தெரிஞ்சவங்களும் நான் காண்டாக்ட் பண்ணி விட்றேன்னு சொல்லி என்னோடய சர்க்கிளில் நான் காண்டாக்ட் பண்ணியும் விட்டுருக்கேன். ஓகேங்களா? ஸோ நம்மளை பொறுத்தவரை கஸ்டமரை வந்து என்றைக்குமே வந்து நான் வந்து இன்புட்டை கரெக்டாக வாங்கிட்டு அவங்களுக்கு கரெக்டான ப்ராப்பரான கைட் பண்ணி தான் பண்ணிகிட்ருக்கோம். பட் இங்கே வந்து நிறைய பேர் வந்து கரெக்டான மேட்சிங் பண்ணாமல் கொடுத்து அவங்க வந்து ஃபோன் பண்ணி சொல்லும்போது நம்மளுக்கு இதாக இருக்குது. பட் யாரையும் நம்ம பேர் சொல்ல முடியாது, ஏன்னா எல்லோரும் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க.
பட் இதை வந்து கஸ்டமருக்கு வந்து நம்ம இன்புட் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. வேணும் வேண்டாங்கிறத அவங்க முடிவு பண்ணிக்கட்டும், ஓகேங்களா? பட் அவங்க ஒரு அப்ரோச் பண்ணுறாங்க நம்மளைன்னா அவங்களுக்கு கரெக்டான டிசிஷன் கொடுக்குறோன்னா கண்டிப்பாக நம்மளால் முடியும், ஓகேங்களா? அதே சமயம் நம்மக்கிட்ட ஒரு ஆஃபரில் பேக்கேஜ் இருக்குங்கிறது கொடுக்குறதுங்கிறது நல்ல விஷயந்தான். ஆனால் அந்த பேக்கேஜ் அவருக்கு சூட் ஆகுமாங்கிறது மெயினாக பார்க்கணுமில்ல. சும்மா வந்து ஆஃபரில் இருக்குங்கிறக்கோசரம் அவருக்கு மேட்சே ஆகாத பேக்கேஜ் கொடுக்கறது. உதாரணத்துக்கு இப்போ கூட திருப்பூரில் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கால் பண்ணார். அவர் ரூம் பதினாறு பதினாறு ரூம், அதுக்கு டூ ஃபிஃப்டி பிடியும் டாக் ஹார்மோனி பேசிக் மாடல் டவர் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அந்த ரூமுக்கு அது மேட்ச் ஆகுமாங்கிறத அவங்க யோசிக்கவே இல்லை. அந்த கஸ்டமர் வந்து என்னால் கேட்கறக்கே பிடிக்கலிங்க, பட் உங்கள் டி ஏவிஆரோட செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்து பண்ணி பார்த்தேன் எனக்கு எஃபெக்டே வரமாட்டேங்குதுங்கிறாரு. பட் அந்த இடத்துல என்னென்னா அந்த ரூமுக்கு அது மேட்ச் ஆகாதுங்கிறது கொடுத்த டீலருக்கு தெரியும். பட் அது எப்படி கொடுத்தாருங்கிறது தான் தெரில. அவர் சொன்ன கேட்டால் அவங்கக்கிட்ட கேட்டால் கூப்பிட்டு கேட்டால் உங்கள் நீங்கள் சொன்ன பட்ஜெட்டுக்கு இதுதான் வருங்க, இவ்வளோ தான் எங்களால் பண்ண முடியும், இதுக்கு மேலே வேணால் நீங்கள் மாற்றணுங்கிறாங்க. அவர் வாங்கிட்டு எதுக்கு மாற்றுற அளவுக்கு நம்ம பண்ணணும்? ஏன்னா புது ப்ராடக்ட் இன்றைக்கி ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதோட இது வந்து குறைய போதுங்கும்போது கஸ்டமருக்கு தான் லாஸுங்கிறத இந்த இடத்துல ப்ராக்டிக்கலாக யோசித்து பார்த்தோன்னா நம்ம வந்து கரெக்டாக கைட் பண்ணியிருந்தோன்னா அந்த தப்பு நடந்திருக்காது. அவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம், பட் இது வந்து உங்களுக்கு முடியாதுங்க சார், நீங்கள் இன்றைக்கி ஒரு நல்ல ஏவிஆர் ரெண்டு டவர் ஸ்பீக்கர் மட்டும் வாங்குங்க, எல்லாமே வாங்கணும்னு நினைக்காதீங்க, உங்கள் ரூமுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லியிருந்தா அவர் ஓகேன்னு சொல்லியிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் அந்த இதை வச்சு கேட்டுட்டு ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணியிருந்தா ஹாப்பியாக இருப்பார். இப்போ கொடுத்த பேக்கை நம்ம பைபேக் எடுத்துகிட்டு இது பண்ணும்போது இதாகும். அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ் வந்து சிலர் ஆன்லைனில் வந்து கம்மி ரேட்டில் போடும்போது என்ன ஆகுதுன்னா ஆஃபரில் பிராண்ட் நியூ கொடுக்குறோன்னு சொல்லிட்டு வாட்ஸை வந்து மிகைப்படுத்தி சொல்கிறது. மிகைப்படுத்தி மீன்ஸ் அந்த இதில் பீக் பவர் இருக்கும், அதை சொல்லிடுவாங்க. இவர் என்ன நினைப்பார், பீக் பவர் வெப்சைட் நம்ம வந்து எயிட் ஓம்ஸுக்கு உண்டான ஸ்பெக்கு நாமினல் வாட்ஸை சொல்கிறோம். உதாரணத்துக்கு இஎஸ் தேர்ட்டி சென்டர் ஸ்பீக்கரு நான் வந்து நாமினல் வாட்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி வரை இருக்குங்க சார் அப்படின்னு சொல்கிறோம். பீக் வாட்ஸும் ஒன் ஃபிஃப்டி தான் கிராஸ் ஆகும், பட் இது வந்து ஹண்ட்ரட் வாட்ஸுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறோம். பட் அதே கஸ்டமர் வந்து சார் இல்லை சார் இன்னொரு சேனலில் பார்த்தா எனக்கு நூற்றி எண்பது வாட்ஸுன்னாங்க, அது போடலான்ட்டாங்க அப்படிங்க பார்த்தா அது பார்த்தா நாலு inch drive N S P fifty one யமஹாவில். அந்த பே எல்லா ஸ்பீக்கர்ஸும் நல்ல ஸ்பீக்கர்ஸ் தான். அந்த பிளேஸ்மெண்ட்டுங்கிறது ரொம்ப முக்கியம். அது எந்த ரூமுக்கு செட் ஆகுங்கிறத வாங்கணும். பட் அந்த கஸ்டமர் வாங்கிட்டு என்னால் சவுண்டு வச்சா உதறுதுங்கிறாரு. ஏன்னா அது peak power one eighty watts, நம்ம சொன்னது nominal watts hundred watts eight ohms, but அவங்க சொன்னது ஒன் எயிட்டி வாட்ஸு சிக்ஸ் ஓம்ஸுக்கு. அந்த ஸ்பீக்கர் மேட்சே ஆகாதுங்கும் போது புரிஞ்சுக்கல, கிராஸ் ஓவர் இல்லை, கிராஸ் ஓவர் செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறாரு. அது வந்து கிராஸ் ஓவரே வைக்க முடியாது அந்த ஸ்பீக்கர்ஸுக்கு. சில மாடல்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் ஓவரே இருக்காது போர்டு. அப்போ அந்த மாதிரி மாடலில் நம்ம கிராஸ் ஓவர் செட்டிங்ஸ் பண்ண முடியாதுங்க போது நீங்கள் நல்ல சவுண்ட் எஃபெக்டை கேட்க முடியாது. அதே மாதிரி T fifteen folk fusion series நம்ம வந்து கொடுக்குறோம். அதில் வந்து அந்த பேக்கேஜ் வந்து அந்த ரூமுக்கு மேட்ச் ஆகுமான்னு சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி ஸ்பீக்கர்ஸ் கொடுக்கும்போது தெளிவாக சொல்லிடுறோம், சார் இதில் இருக்க மூணு டிரைவும் டிரைவுன்னு நினச்சிக்காதீங்க, மேலே இருக்கிறது வந்து டியூட்ரு, கீழே இருக்கிறது வந்து ஒரு மிட்டு ரேஞ்சு ஊஃபருக்கு தான் வருங்க, கீழே இருக்கிற ரெண்டும் பேசிவ் ரேடியேட்டர், இதில் வந்து மேக்னெட்டும் இருக்காது ஒயரும் இருக்காது, இது வந்து ஒரு டெக்னாலஜி, இதில் வர பேஸை வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணி கொடுக்குமே தவிர இதனால் எஃபெக்ட் பெரிய அளவுக்கு வராதுன்னு சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி டி ஃபிஃப்டீன் ஸ்பீக்கருங்கிறது சரௌண்ட் ஸ்பீக்கர். ஏன்னா அந்த ஸ்பீக்கரோட பர்ஃபார்மன்ஸ் அவ்வளோதான் முடியும், சரௌண்டுக்கு கரெக்டாக இருக்கும். அதை தூக்கி ஃப்ரண்ட்டுக்கு சில பேர் போட்டுட்டு
எஃபெக்ட் வரலம்பாங்க. கண்டிப்பாக அந்த ஸ்பீக்கர் ஃப்ரண்ட்டுக்கு போட்டால் எஃபெக்ட் வராது. அது தெரிஞ்சு கொடுக்குறாங்களா தெரியாமல் கொடுக்குறாங்களாங்கிறது தெரிய மாட்டேங்குது. பட் அந்த கஸ்டமர் கொடுக்கும்போதே இது செட் ஆகாது சார், தயவுசெய்து வந்து நீங்கள் இது போடாதீங்கன்னு சொல்லி கொடுத்தா தான் அவங்க எஃபெக்டே வந்து கரெக்டாக கேட்க முடியும். பட் அதை வந்து தெரியாமல் கொடுத்துட்டு அவர் எஃபெக்ட் வரல வரலன்னா அந்த ஸ்பீக்கரில் என்ன முடியுமோ அதுதான் அது கொடுக்குமே தவிர மற்றபடி பெருசாக பெரிய அளவுக்கு கொடுக்க முடியாது. இந்த மாதிரி தப்பு நிறையா நடந்துகிட்ருக்குது. இது போக நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம்.
அடுத்த விஷயம் பார்த்திங்கன்னா ரூமுக்கு வாட்ஸ் மேட்ச் பண்ணணும்னு நம்ம சொல்கிறோம். நம்ம வாட்ஸை வந்து எதுக்கு இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறோன்னா, இங்கே வந்து நீங்கள் நிறைய பேர் நெ நினச்சிக்கிறது என்னென்னா, வாட்ஸ் அதிகமாக இருந்துட்டால் நம்மளுக்கு எஃபெக்ட் வந்துடும். சார் ஒரு முந்நூறு வாட்ஸ் டவர் கொடுங்க, இரநூறு வாட்ஸ் டவர் கொடுங்க, நல்லா பவராக இருக்கட்டும்பாங்க. தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க, பவருங்கிறது எவ்வளோ தூரத்துக்கு அந்த சவுண்டை கொண்டு போகிறாங்கிறது தானே தவிர அந்த பவர் இருந்துட்டால் தான் எஃபெக்ட் வரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வராது. ஓகேங்களா? ஸோ அதை ஃபஸ்ட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, நான் சொல்கிற விஷயத்தை பாருங்கள். லாஸ்ட் வீக்கும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தார், அதுக்கோசரம் ஷேர் பண்ணியிருந்தோம். உதாரணத்துக்கு ஒரு பதினாறுக்கு பத்து ரூம் இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு five point one point two Dolby Atmos package போடணும். இதுக்கு எத்தனை என்ன வாட்ஸ் வேணுங்கிறத சாட் ஜிபிடி வழியாக கேட்டபோது அது சொன்ன விஷயம் வந்து ஐம்பதுலேருந்து நூறு வாட்ஸ் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே விஷயத்தை தான் நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் வீடியோவே போட்டேன். ஸோ ஒரு ஏவிஆரை பொறுத்தவரை என்னோடய ரூமுக்கு வந்து பதினாறுக்கு பத்து ரூம் வச்சுருக்கேன். நான் எஸ் டுவெண்ட்டி ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறேன். அதோடய வாட்ஸ் வந்து ஒன் டுவெண்ட்டி வாட்ஸ் தான். ஸோ ஹண்ட்ரட் வாட் ஸ்பீக்கர்ஸ் இருந்தாலே போதும் அப்படின்னு நான் சொல்லிட்டோம். அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு பிராண்ட் வேணால் எடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஃப்ரண்ட்டு லெஃப்ட் ரைட்டு டவர் வே வேரியபிளில் கொடுத்துருந்தாலும் அதில் தான் வித்தியாசம் இருக்கும். டவரை பொறுத்தவரை வாட்ஸ் வந்து வித்தியாசம் இருக்கும். ஒரு ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் இருக்கும், ஒரு டூ ஹண்ட்ரட் வாட்ஸ் இருக்கும், ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வாட்ஸ் கொடுத்துருப்பாங்க. சென்டர் சேனலை பொறுத்தவரை ஒரு one twenty one fifty watts தான் கொடுத்துருப்பாங்க. சரவுண்ட் ஸ்பீக்கரில் பார்த்தீங்கன்னா எயிட்டி வாட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த பவர் அதுக்கு போதுங்கிறது அவங்கெல்லாம் கால்குலேட் பண்ணி எல்லா பிராண்டும் கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம தான் வந்து பவராக இருந்துட்டால் எஃபெக்ட் வந்துடும், பவராக இருந்துட்டால் எஃபெக்ட் வந்துருங்கிறனால தப்பாக கால்குலேஷன் பண்ணிவிட்டு பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பவராக தேவைன்னா அது எந்த இடத்துல தேவைன்னா, நீங்கள் ஒரு ப்ரொஃபஷ்னலாக டெடிக்கேட்டடாக ஒரு ஹோம் தேட்டர் ரூம் பண்ண போகிறீங்க, உங்கள் ரூம் சைஸ் நல்லா பெருசாக இருக்குது, அதே மாதிரி பவர் ஆம்பெல்லாம் யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது போட்டு இது பண்ணலாமே தவிர, சின்ன சைஸ் ரூம்பாக இருந்தாலும் சரி, இல்லை லிவிங் ஹால்லையோ பெட்ரூம்லேயோ பண்ணுறீங்கன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீக்கரோட இதை வந்து சின்ன சைஸ் எடுக்கிறதுங்கிறத விட வாட்ஸும் டிபி லெவலையும் நீங்கள் வந்து மேட்ச் பண்ணுங்கள். சென்சிட்டிவிட்டி, அது நான் சொல்கிறது சென்சிட்டிவிட்டி எந்த அளவுக்கு அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு ஆம்பில் பவர் கம்மியாக எடுக்கும். பவர் கம்மியாக எடுக்கும்போது ஆம்போட ஹீட்டும் கம்மியாகும். அதே சமயம் நீங்கள் நல்லா வேல்யூம் கொடுக்கும்போது அந்த டிரைவ் வந்து சின்ன, அதாவது சின்ன டிரைவுங்கிறத விட வாட்ஸ் இருக்கும்போது ஃபுல் எஃபிஷியன்சியை நம்ம எடுத்துக்க முடியும். அப்படி எடுத்துக்கும் போது அது வந்து ஸ்பீக்கரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு ஸ்பீக்கர் வேணால் எடுத்துக்கோங்க, நீங்கள் முந்நூறு வாட்ஸும் கூட வாங்குங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த முந்நூறு வாட்ஸ் வாங்கும்போது அந்த முந்நூறு வாட்ஸுக்கு உண்டான பவரை கொடுக்கும்போது தான் எஃபெக்ட் வருங்கிற வார்த்தையை ஒன்று சொல்லுவாங்க.
அதுதான் மெயினாக சொல்லுவாங்க. என்னென்னா, சார் இதுக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்பீக்கருக்கெல்லாம் நல்ல பவரான ஆம்ப் போடணும். அது என்ன மீனிங்னா, அந்த டிரைவை புஷ் பண்ணோன்னா தான் அந்த டிரைவ் ஃபுல் எஃபிஷியன்சியை கொடுக்கும். அப்போ தான் உங்களுக்கு எஃபெக்ட் வரும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பாட்டு கேட்கும்போது நல்லாவே என்ஜாய் பண்ண முடியும்னு நான் பல டைம் சொல்லியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து ஒரு மூவி பார்க்குறீங்கன்னா என்னை பொறுத்தவரை புக் செல்ஃப் போதும், ஓகேங்களா? அதுக்கு மேலே தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் டெடிக்கேட்டடாக போகிறீங்கன்னா அந்த இடத்துல இன்வால்வ் ஸ்பீக்கர் தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர டவர் ஸ்பீக்கர் யூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், பிகைன் ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுற இது வந்து பண்ணுவாங்க. இப்போது இங்கே ஹை லெவல் பட்ஜெட்டில் பண்ணுற ஒரு சில டீலர்ஸே நம்ம வந்து அவங்க வந்து டெக்னிக்கலாக பேசுகிறாங்க, எல்லா விதத்துலையும் பேசுகிறாங்கன்னா உங்களுக்கு வேணால் அது தப்பு தெரியாமல் இருக்கலாம். எங்களுக்கெல்லாம் ஈஸியாக அவங்க பண்ணுற தப்பு தெரிஞ்சிடும், ஓகேங்களா? ஸோ அவங்களே வந்து இன்வால்வ் பிஹைண்ட் ஸ்க்ரீனில் வந்து டவர் வைக்கிறாங்க. டவர் வைக்கிறதுங்கிறது ஃப்ளோர் ஸ்டாண்டிங் ஸ்பீக்கருங்கிறோம். அதை ஃப்ளோரில் வச்சு அந்த இயர் லெவலில் தான் டியூட் இருக்கணுமே தவிர நம்ம ஒரு டூ ஃபீட் ஹைட்டு தூக்கி வச்சிங்கன்னா அந்த டவரை வந்து அலைன்மெண்ட் பண்ணி எந்த பொசிஷனுக்கு வேணுங்கிறத கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணி பண்ணணும். பட் அப்படி பண்ணுறாங்களான்னா கண்டிப்பாக நைன்ட்டி பர்சன்ட் அப்படி பண்ணுறதில்ல. ஸோ நீங்கள் உள்ளே வச்சுட்டாங்க, அந்த டவர் வச்சுட்டு ப்ளே பண்ணும்போது சவுண்டு வரும். ஆனால் அந்த எஃபெக்ட் வந்து கரெக்டாக ரீச் ஆகுமானா கண்டிப்பாக கிடையாது. ஸோ இந்த மாதிரி தப்பு நடந்துகிட்ருக்குது. இதை நீங்கள் டீப்பாக அனலைஸ் பண்ணால் தான் தெரியும். நான் இதிலிருந்து ஒன்று சொல்லிக்கிறேன். நம்ம சேனலில் சொல்ல வர்றது என்னென்னா, கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெயின் சொல்கிறோம். எதுக்குன்னா, ஒருத்தர் டெக்னிக்கலாக பேசுகிறாரு இல்லை நல்லா விஷயங்கள் சொல்கிறாரு அப்படிங்கிறக்கோசரம் அவர் சொல்கிற எல்லா விஷயமும் கரெக்டாக இருக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம ரூமுக்கு என்ன தேவைங்கிறத நம்ம தான் அனலைஸ் பண்ணி வாங்கணுமே தவிர ஒருத்தர் சொல்லிட்டா அது கரெக்டாக இருக்கும்னு நினச்சிக்காதீங்க. ஒருத்தர் சொன்னாலும் உங்களுக்கு ஒரு பட்ஜெட் முடிவு பண்ணுறீங்கன்னா அந்த பட்ஜெட்டுக்கோசரம் போய் ஒரு பேக்கேஜ் இருக்கா டெமோ பாருங்கள். அதே பேக்கேஜுக்கோசரம் வேறு இடத்துலையும் போய் பாருங்கள். இப்போ ஒரு சில டீலர்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட பிராண்ட் எடுத்து வச்சுருப்பாங்க, குறிப்பிட்ட ஸ்பீக்கர்ஸ் மட்டும்தான் அவங்க போட்டுட்ருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு அது வந்து பிடிக்குது பார்த்துட்றீங்க. ஆனால் அதை விட பெட்டர் சாய்ஸ் இருக்குமாங்கிறது அதர் பிராண்ட்ஸும் இருக்கும். இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு கஸ்டமரே நம்மளுக்கு சொன்னாங்க, சார் அவங்ககிட்ட போன டெமோ பார்த்தோம் பிடிச்சிருச்சு, ஆனால் வாங்கிட்டோம். கடைசியில் பார்த்தா நம்ம ரிலேஷன் வீட்டில் வேறு பிராண்டு போட்டிருந்தாங்க, அதை விட அது பெட்டராக இருந்துச்சு, பட்ஜெட்டு இதை விட கம்மியாக இருந்துச்சு, பட் இப்போ என்னால் அதுக்கு போக முடியல, எனக்கு அதுதான் பிடிச்சிருக்குன்னு சொல்லும்போது அப்போ அவர் வந்து என்ன பண்ண இருக்கிறாரு, அப்போ ஒன்றை வச்சே முடிவு பண்ணனால தான் அந்த தப்பு நடந்திருக்கு. ஸோ ஒருத்தர் வந்து ஒரு சில பிராண்ட் வைக்கிறாங்கன்னா அவங்க டீலர்ஷிப் எடுத்திருப்பாங்க, அதுக்கோசரம் கொடுக்கலாம். பட் அந்த பிராண்ட் உங்களுக்கு பிடிக்கணுங்கிற கம்பல்சரி கிடையாது. நீங்கள் அது பிடிச்சிருந்தாலும் அதுக்கு ஈக்குவலான பட்ஜெட்டுக்கோசரம் இன்னொரு இடத்துலையும் போய் டெமோ பாருங்கள். அப்போ அதை பார்த்துட்டு இல்லை அதை விட இதுதான் பெட்டர்னா அந்த மாதிரி டைமில் எடுக்கலாம். பட் அவங்க சொல்லிட்டாங்க இந்த பிராண்டை தவிர நம்ம போக வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு போனீங்கன்னா அங்கே நிறையா தவறு நடக்குது, ஓகேங்களா? அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா அசம்பிள் ஸ்பீக்கர்ஸு, பிராண்டட் ரிசீவர்ஸ், அது ஒரு சிலர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது ஒரு கஸ்டமர் வந்து நம்மளுக்கு கூப்பிட்டு சொன்ன விஷயங்கள் என்னென்னா, சார் நான் யூடியூப்பில் வீடியோ பார்த்தோம், அவங்களோடதெல்லாம் பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக தெரிஞ்சுன்னு போனோம், பட் வாங்கிட்டோம். பட் என்னால் வந்து போட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு டைம் வந்து ஏவிஆர் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, போர்டு போயிடுச்சு. அப்போ சர்வீஸ் சென்டரில் கொடுக்கும்போது இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, சார் நீங்கள் இவ்வளோ காசு செலவு பண்ணுறீங்க, ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, தப்பு பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது எனக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை, அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் போட்டு கேட்குறக்கே பயமாக இருக்குது. அதே சமயம் இன்னொரு கஸ்டமர் வந்து சொன்ன விஷயம் வந்து அதே தப்பை பண்ணியிருக்காங்க. அசம்பிள் ஸ்பீக்கர் போட்டு பண்ணிட்டாங்க ஹோம் தேட்டரை. ஆனால் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் போய் பார்க்கும்போது அவர் பிராண்டட் ஸ்பீக்கர் போட்டும்போது அவருக்கு அவர் வீட்டில் பார்க்குறதுக்கு முன்னால் வரை இவர் வீட்டில் பெட்டராக இருந்திருக்கு, நல்ல சவுண்ட் கிளாரிட்டி பயங்கரமாக இருந்துச்சு எஃபெக்ட் அப்படின்னாரு. ஆனால் அவர் வீட்டில் பிராண்டட் ஆம்புக்கு பிராண்டட் ஸ்பீக்கர் போட்ட இடத்துல போய் கேட்கும்போது டீட்டெயிலிங்கிறது வந்த டீட்டெயிலு இங்கே அசம்பிள் ஸ்பீக்கரில் வரல. ஸோ அதிலிருந்து அவருக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் பிடிக்காமல் போயிடுச்சு. இது ஜென்ரலாகவே ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய இதுதான். நம்ம நம்ம ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருப்போம். நம்ம ஒரு இது பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் ஒன் ஆஃப் the பெட்டராக அதுதான் இருக்குங்கும் போது நம்மளுக்கு இதில் வந்து கேட்கக்கூடிய இது வந்து ஆசை வந்து குறைஞ்சிரும். இதை எப்போ மாற்றலாங்கிற எண்ணம் தான் அதிகமாக வரும். அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இந்த ஹோம் தேட்டரில் நடக்கும். வாங்குவாங்க, திடீர்னு கேட்பாங்க, அப்புறம் அதை விட ஒன்று பெட்டர் இருக்கான்னு தேடத்தான் செய்வாங்க. இந்த இது இதை பொறுத்தவரவே நானே என்னோடய சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி எங்கிட்ட இருக்கிற நிறைய பேர் கால் பண்ணி கேட்கும்போது, தயவுசெய்து ஒன்று நல்ல ப்ராடக்ட் நீங்கள் ஹை எண்டு வாங்கிட்டீங்க, இதுக்கு மேலே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, தயவுசெய்து எல்லா யூடியூப் சேனலையும் ச அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா இதை பார்க்க பார்க்க ஆசை வந்து தூண்டத்தான் செய்யும். நான் அன்றைக்கே சொன்னேன்ல, இது வந்து அத்தியாவசியம் கிடையாது, இது ஆடம்பரம். ஸோ ஒரு டைம் முடிவு பண்ணிவிட்டு ஹை எண்டு வாங்கிட்டீங்கன்னா அதை என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி அந்த ஸ்பீக்கர்ஸ் வச்சுருந்தவங்களும் சில கஸ்டமர்ஸ் வந்து நம்மளுக்கு இப்போவும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், அவங்க இன்னும் கேட்குற மாதிரி கிடையாது. என்னென்னா அவங்க ரூமுக்கு ஒரு சப்வூஃபர் போதும், நல்ல பிராண்டு ஹை எண்டு பிராண்டே வாங்கி கொடுத்தாச்சு, அப்போவும் வந்து அவர் வந்து இன்னொரு சப்வூஃபர் போடணும், இன்னும் ஸ்பீக்கர் மாட்டணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ரூமுக்கு உங்களுக்கு வந்து ஒரு ஹை எண்டு ஃப்ளாக்ஷிப் மாடல் கொடுக்குறோன்னா அதில் வந்து லெவன் சேனல் வர ப்ரீ அவுட்டு எடுத்து பண்ணிக்க முடியும்னு கொடுத்துருந்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா பதினோரு ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணலாமே, நாம் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு பதினோரு ஸ்பீக்கர் மாட்டணும்னு நினைக்கிறீங்க. தயவுசெய்து ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம பார்க்கக்கூடிய கண்டென்ட் வந்து செவன் பாயிண்ட் ஒன் தான் கண்டென்ட் இருக்கக்கூடியது. இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு எயிட் சேனல் அவுட்புட் இருக்கக்கூடியது தான் இருக்குது. அதாவது டால்பி ட்ரூ ஹெச்டி ஆகட்டும், டிடிஎஸ் ஹெச்டி மாஸ்டர் ஆகட்டும், இது வந்து செவன் பாயிண்ட் ஒன் வரை தான் இன்றைக்கி கண்டென்ட் ஒரிஜினல் கண்டென்ட் இருக்குது. அதை விட முக்கியமான விஷயம், நீங்கள் அதுக்கப்புறம் எத்தனை சேனல் எடுத்தாலும் அந்த ஏவிஆர் வந்து ப்ராசஸ் தான் பண்ணி கொடுக்குமே தவிர உங்களுக்கு லெவன் சேனல் செப்பரேஷனுங்கிறது ரெண்டுலேயும் கிட்டத்தட்ட நியர்லி ஒரே மாதிரி தான் சவுண்டு வரும். ஆனால் அது எங்கே செட் ஆகும்னா நீங்கள் எவ்வளோ ரோ போட்டிருக்கீங்க, எவ்வளோ சீட்டிங்ஸ் பொசிஷன் வச்சுருக்கீங்கிறத வச்சு தான் அந்த ரூம் சைஸை வச்சு தான் அந்த ஸ்பீக்கரை நம்ம கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுமே தவிர ஒரு பதினாறு பத்து ரூம்லேயே எனக்கு பதினோரு ஸ்பீக்கர் வேணும்னு நினச்சி பண்ணிங்கன்னா உங்களால் என்ஜாய் பண்ண முடியாது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு தேட்டர் மாதிரி சிலர் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் தேட்டர் மாதிரி ஹோம் தேட்டர் பண்ணித்தரோம், இங்கே சைடு ஃபுல்லாக சரௌண்ட் இருக்கும்பாங்க. அது வந்து தப்பான கான்செப்ட். சரௌண்டுங்கிறது நம்ம எங்கே சீட்டிங் பொசிஷன் இருக்கோ நம்மளுக்கு பின்னால் வரணும், ஓகேங்களா? எக்காரணம் கொண்டு நம்ம உட்கார்றதுக்கு காதுக்கு முன்னால் வந்துடக்கூடாது சரௌண்டுங்கிறது. அப்படி வ தேட்டரில் இருக்குன்னா தேட்டரில் வந்து ஒரு ஸ்பீக்கருக்கும் இன்னொரு ஸ்பீக்கருக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது அடி வச்சுருப்பாங்க. இன்னொன்று அதுக்குண்டான கண்ட்ரோல் வந்து அவங்க பவர் ஆம்பில் கண்ட்ரோல் பண்ணி அந்த டிபி லெவல் நாய்ஸை குறைச்சி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஸ்பீக்கர்லேருந்து ஒரு நாலாவது ரோ வரும்போதே அந்த சவுண்டு நம்மளுக்கு கேட்காது. ஸோ அங்கே கரெக்டாக அவங்க அலைன்மெண்ட் பண்ணி அந்த ஸ்பீக்கரை பொசிஷனை திருப்பி வச்சுருக்கும் போது அது சரௌண்டு வந்து பிரியறது வந்து அந்த டிஸ்டன்ஸ் இருக்கனால பிரியறதுக்கு அழகாக கேட்கும். விடியூ ஸ்பீக்கர்ஸ்லேயே நீங்கள் ஒரு ஸ்பீக்கர் சரௌண்டுக்கும் சரௌண்டு பேக்கும் ஃபிட் பண்ணுறீங்கன்னா மினிமம் ஆறுலேருந்து எட்டு அடியாச்சும் கேப் இருக்கணும்.
அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு தரமான சவுண்ட் எஃபெக்ட்டை என்ஜாய் பண்ண முடியும், சரவுண்ட் சவுண்ட் எஃபெக்டை. இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ நம்ம எத்தனை பேர் உட்கார போகிறோம், நம்ம வீட்டுக்கு என்னங்கிறத கரெக்டாக டிசைட் பண்ணுங்கள். நீங்கள் எதாக இருந்தாலும் சரி, செகண்ட் ஒப்பீனியன் தேர்ட் ஒப்பீனியன் கேளுங்க, எல்லாத்துக்கிட்டையும் இன்புட் வாங்குங்க, தப்பே கிடையாது. யார் சொல்கிறது கரெக்டுங்கிறது உங்களுக்கு வந்து இப்போ எத்தனை பேர் வீடியோ போட்டுட்ருக்கோம், இந்த வீடியோக்கு எல்லாமே காலம் தான் பதில் சொல்லும். யார் பொய் சொல்கிறா, யார் உண்மை சொல்கிறா அப்படிங்கிறத காலம் பதில் சொல்லும். ஏன்னா நம்ம வந்து முழுக்க முழுக்க பிஸ்னஸுக்கோசரம் நம்ம சேனலில் வீடியோ போடுறது கிடையாது. அப்படி போடணும்னு நினச்சா நான் வார வாரம் இன்ஸ்டலேஷன் வீடியோ என்னால் போட முடியும். பட் என்னோட நோக்கம் அது இல்லை, கஸ்டமருக்கு கரெக்டான ப்ராடக்ட்டை கொடுக்கணும். மெயினாக நான் ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன், நீங்கள் கொடுக்கக்கூடிய பணத்துக்கு தரமான ப்ராடக்ட்டு நம்ம கொடுப்போம், அதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது, ஓகேங்களா? ஸோ நம்ம கோயம்புத்தூரில் தான் மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இது போக நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு இப்போ கடைசி டுவெண்ட்டி டேஸ்லேயே ஒரு எட்டு ஒம்பது இன்ஸ்டலேஷன் முடிச்சாச்சு, ஓகேங்களா? பட் இருந்தாலும் அதை ஒரு நான் பிஸ்னஸாக நினச்சிருந்தேன்னா ஒவ்வொன்று வீடியோ எடுத்து போடலாம். பட் என்னோட நோக்கம் அது இல்லை. ஏன்னா எனக்கு இப்போ இருக்கக்கூடிய வேலைகள் வந்து அதுக்கு மேலே எனக்கு வந்து வேலை இருக்குங்கும்போது நான் அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்னா அது வந்து என்னால் ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் நம்ம வீடியோவை மேக் பண்ணுறது இல்லை. ஸோ முக்கியமான விஷயங்கள் வந்தால் மட்டும்தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ சென்னை வரவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ நம்மளும் அது இன்னொரு விஷயமும் சொல்லிடுறோம் கஸ்டமர்கிட்ட, சார் எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி நீங்கள் நியர்பை இருக்கிற டீலரை அப்ரோச் பண்ணுங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். ஏன்னா பிஸ்னஸுக்கோசரம் நான் சொல்கிறது கிடையாது, உங்கள் சர்வீஸ் சப்போர்ட்டுக்கோசரம் சொல்கிறோம். ஸோ எங்களுக்கு ப்ராடக்ட்டை விற்கும் போது எங்களுக்கு ப்ராஃபிட் வருது இல்லைன்னு சொல்லல. அதே சமயம் ஆஃப்டர் சேல்ஸுக்கு அப்புறம் சர்வீஸுங்கிறது நம்ம வந்து ஃபோன் வழியாக நீங்கள் என்ன டவுட் கேட்டாலும் என்னால் சொல்லி சொல்லிட முடியும். பட் உடனே கிளம்பி வாங்கன்னு சொன்னால் அது நடக்கக்கூடிய விஷயங்கள் கிடையாது. சில விஷயங்கள் வந்து ஃபோனில் கிளாரிஃபிகேஷன் கொடுத்துடலாம், சில விஷயங்கள் நேரில் வரணும் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம வரக்கூடிய தூரம் அதிகமாக இருக்கும், இன்னொன்று கமிட்மெண்ட் இருக்கும்போது நம்மளால் வர முடியாது. ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி வரை எந்த ஒரு கஸ்டமரையும் நம்ம வந்து இது இல்லாமல் தான் வச்சுட்ருக்குறோம், ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு உண்டானது எல்லாமே ப்ராப்பராக பண்ணித்தரோம். அதே மாதிரி நான் என்றைக்குமே சரி குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்லை, ஓகேங்களா? ஸ்பீக்கர் கேபிள் ஆகட்டும், அது பண்ணுற கனெக்டிங் கேபிள் ஆகட்டும், மீடியா டிவைஸ் ஆகட்டும், எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணுறதில்ல. ஒரு சர்வோ ஸ்டெபிளைசர் முதல் கொண்டு நம்ம போட்டு அவங்களுக்கு ப்ராப்ளமே வரக்கூடாது. நம்மளை அடுத்து கூப்பிட்டா அடுத்து ஒரு ஆர்டர் வருதுங்க சார், நம்ம ஃப்ரெண்டு பண்ணுங்கிறாங்க, இல்லை நம்ம ரிலேஷன் பண்ணுங்கிறாங்க, பண்ணி கொடுங்கன்னு சொல்லி தான் வரணும்னு நினைக்கிற நோக்கத்தில் தான் நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அந்த விதத்தில் நான் வந்து யாரையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடாது, கரெக்டாக க கைட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ என்னை பொறுத்தவரை ஒரு கஸ்டமர் வர்றாருன்னா அவங்களோட இன்புட்டை வாங்கிட்டு நீங்கள் என்ன டைப் ஆஃப் கண்டென்ட்டு, உங்கள் ரூம் சைஸ் என்ன, எத்தனை பேர் இருக்க போகிறீங்க, அதுக்கு எப்படி சீட்டிங் பொசிஷன் என்னங்கிறத கேட்டு அதுக்கு என்ன பிளேஸ்மெண்ட் பண்ணுங்கிறத டி டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு தான் நம்ம இது பண்ணுறோம். அது மீறி ஒரு சிலர் வந்து ஸ்பீக்கர் கேப்ப கேட்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு ஆர்ஓ த்ரீ டி வேணும்பாங்க. ஆர்ஓ த்ரீ டியை பொறுத்தவரை நான் ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிக்கிறேன், நீங்கள் கூகுளே போய் சர்ச் பண்ணுங்கள். ஒரு ten point one speaker package R O three D set பண்ணணுன்னா அதுக்கு ரூம் சைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா இருபதுக்கு பதினஞ்சுன்னு சொல்லியிருக்கும் மினிமம்.
ஏன்னா அந்த ஸ்பீக்கர் இது வந்து அலைன்மெண்ட் எவ்வளோ தூரம் அகலமாக இருக்கோ அப்போ தான் அந்த இது வந்து ஆங்கிள் வச்சு கரெக்டாக அலைன்மெண்ட் கொண்டு வந்து நம்ம பண்ண முடியும். இது வந்து ஒரு பேசிக் கால்குலேஷன் தான். ஸோ இதை வந்து நம்ம வந்து பதினாறு பத்து ரூமில் பண்ணலான்னா பண்ணலாம், அது கரெக்டாக வராதுன்னா நான் சொல்ல வேண்டியது என்னோடய கடமை. மீறி எனக்கு வேணும்னு கேட்டாங்கன்னா பண்ணி தரக்கு தயார். ஆனால் அதோட இதை டீட்டெயிலாக சொல்லணும். ஓகேங்களா? அந்த ஆங்கிள் பொசிஷன் வைக்கணும் சார். ஒரு பதினாறு அடி வித்தும் இருபது அடி நீளமும் இருந்தால் தான் அந்த ஸ்பீக்கர் பிளேஸ்மெண்ட் பண்ணும்போது தான் கரெக்டான எஃபெக்ட் கொண்டு வர முடியும். இன்னொன்று ஆர்ஓ த்ரீ டி கண்டென்ட்டை பொறுத்தவரை சிடிஸ் இருக்குன்னு ஒரு சிலர் கேட்குறாங்க. சிடிஸே இருந்தாலும் அதில் போய் அந்த கண்டென்ட்டோட கோடாக் பாருங்கள், டிடிஎஸ் ஹெச்டி மாஸ்டராக தான் இருக்கும். ஓகேங்களா? அது வந்து சேனல் வந்து ஆர்ஓ த்ரீ டி இருக்கிற ரிசீவரில் பதிமூணு சேனலாக இன்புட்டை எடுத்துக்கிட்டு அவுட்புட் கொடுக்கும். இதுவே டிடிஎஸ் எக்ஸ் நியூரல் எக்ஸாக இருக்கிற ரிசீவர், ஆர்ஓ த்ரீ டி இல்லாத ரிசீவரில் அதே கண்டென்ட்டை நீங்கள் டிடிஎஸ் நியூரல் எக்ஸ்லையும் கேட்கலாம். என்ன ஃபைவ் பாயிண்ட் ஒன்னாக எடுத்துக்கிட்டு அது மற்ற சேனலுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி கொடுக்கும். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஏவிஆர் ப்ராசஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் தான். அடுத்த விஷயம் வந்து இன்றைக்கி நீங்கள் கூகுளையும் கூட போய் சர்ச் பண்ணி பாருங்கள். ஆர்ஓ த்ரீ டியும் சரி டால்பி அட்மோஸ் ஸ்பீக்கர் செட்டிங்ஸ் வச்சுருந்தாலும் நீங்கள் நியூரல் எக்ஸாக வச்சு கேட்கும்போது ரெண்டு டைப் ஆஃப் சவுண்டையும் என்ஜாய் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ அட்மோஸ் தான் நம்மளுக்கு வந்து மேக்ஸிமம் இன்றைக்கி இருக்குது. ஏன்னா ஓடிடியை பொறுத்தவரை அட்மோஸ் இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு சீலிங் ஸ்பீக்கர் ட்ரை பண்ணுங்கள். ரியர் ஹைட்டோ இல்லை சைடு ஹைட்டோ நீங்கள் ட்ரை பண்ணாதீங்க. ரியர் ஹைட்டுக்கு சீலிங் ஹைட்டுக்கு ட்ரை பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் ஹைட் போடுங்க. அடிஷ்னலாக வேணும்னா ஒரு நைன் சேனல் ரிசீவர் வச்சுருக்கிறீங்கன்னா உங்களுக்கு டிடிஎஸ்எக்ஸில் நான் ஆர்ஓ தேர்ட்டி கண்டென்ட் மாதிரி கேட்கணும்னு நினைக்க ஆசை இருக்குன்னா ஒரு பதினாறு பத்து ரூமாக இருந்தால் அதிகபட்சம் போச்சுன்னா ஃப்ரண்ட் ஹைட் செட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதான் ஃப்ரண்ட் ஸ்பீக்கருக்கு மேலே ரெண்டு ஸ்பீக்கர் செட் பண்ணுவாங்க, அந்த இது போங்க. உங்கள் ரூம் வந்து ரெக்டாங்கிள் ரூம் இல்லாமல் ஸ்கொயர் ரூமாக இருக்குது, ஒரு இருபதுக்கு பதினாறு இல்லை பதினாறுக்கு பதினாறு இருக்குன்னா அந்த மாதிரி இடத்துல நீங்கள் ஆர்ஓ தேர்ட்டி ஸ்பீக்கர் பிளேஸ்மெண்ட் பண்ணி உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பண்ணிக்கோங்க. பட் அதுக்குண்டான கண்டென்ட் இருக்காங்கிறதையும் கேள்வி கேட்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இது தெரியும். ஒரு சிலருக்கு அந்த சவுண்ட் எஃபெக்ட் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா தாராளமாக கேட்டுக்கோங்க. ஏன்னா இது வந்து என்னோட இது வந்து தனிப்பட்ட இதாக தான் நான் சொல்கிறேன். இருக்கிறது என்னங்கிறத சொல்ல வேண்டியது என்னோட கடமை. வேணும் வேண்டாங்கிறது முடிவு பண்ணுறது உங்கள் கையிலேயே விட்டுறேன். ஸோ அதுக்குண்டான சவுண்ட் டெமோவும் போய் பாருங்கள். அப்போ உங்களுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். அதை தான் நம்ம சொல்ல வரோம்.